ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Neenga Enna Solringa subscriber அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம சேனலில் புதுசாக நம்ம வந்து vlog பண்ணலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுவும் எந்த மாதிரி அப்படின்னா, நம்ம நிறைய வந்து பெரிய பெரிய கோயில்கள்லாம் நம்ம எல்லா ஏரியாவிலையும் எல்லா ஊர்லேயும்லாம் போய் பார்த்துருப்போம். ஆனால் நமக்கு பக்கத்துலேயே ரொம்ப பழமை வாய்ந்த சிறப்புமிக்க கோயில்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரியான கோயில்களை நம்ம வந்து பார்க்கலான்ட்டு வந்திருக்கோம். அதுக்காக தான் இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா, நம்ம பள்ளிக்கரணை பக்கத்தில் சுண்ணாம்பு குளத்தூரில் ஒரு 800 வருட பழமை வாய்ந்த ஒரு கோயில் ஒன்று இருக்குது, சிவா விஷ்ணு ஆலயம். அங்கே தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம்.
நம்ம இருக்கிற இந்த கோவில 800 வருஷம் பழமையான கோவில்னு சொல்றாங்க. சோழர் காலத்துல இந்த இடத்துல தான் சிவன் மற்றும் பெருமாளுக்கான கோவில் இருந்திருக்கு. பழைய கோவில் அழிஞ்சு போயிருக்கு. ஒரு நாள் மலையில மரகத லிங்கம் வெளியே தெரிஞ்சு கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் மக்கள் வழிபாடு தொடங்கி புது கோவில் கட்டியிருக்காங்க. ஓம் கணபதியே நம. வெற்றியின் தெய்வம் விநாயகர். விநாயகரை தொடர்ந்து முருகன் வள்ளி தெய்வானையுடன் பக்தர்களின் வாழ்வில் தடைகளை நீக்கி வாழ்க்கையில் வெற்றி மற்றும் மகிழ்ச்சி கொடுப்பவர். இப்ப நம்ம இருக்கிறது ஸ்ரீதேவி ஸ்ரீ பூதேவியுடன் ஸ்ரீனிவாச பெருமாள். உலகிற்கும் மனங்களுக்கும் அமைதி கொடுத்து வாழ்க்கையில் வெற்றி மற்றும் செல்வம் தரும் செல்வமும் செழிப்பும் அருளும் அருள்மிகு மகாலட்சுமி. ஆன்மீக உணர்வையும் நம்பிக்கையும் வளர்த்திடும் பக்தியின் ஒளியாய் விளங்கும் ஆண்டாள். பக்தர்களை காக்கும் காலத்தின் அதிபதி கால பைரவர். பக்கத்திலேயே ஒற்றை கால் தூக்கி ஆனந்த தாண்டவம் புரியும் நடராஜர். மரகதாம்பிகை. மரகதம்னா ரத்தினம்னு சொல்லுவாங்க. மரகத நிறத்தை போன்ற மென்மையான அன்னை. நவகிரகம். நவனா ஒன்பது. ஒன்பது கிரகங்களான சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது. இந்த கோவில்ல இருக்கிற சிறப்பு என்னன்னா நவகிரகங்கள் வாகனத்தோட இருக்கிறது தான். கோயில்ல உள்ள பக்தர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பிரதோஷம். கோயிலில் நான் சிவனை பார்க்கறதுக்கு வந்தேன். மனசுக்கு அமைதியாக சிவனையும் நந்தியும் நான் பார்த்தேன். என்னாடுடைய சிவனை போற்றி, என்னாருக்கும் இறைவா போற்றி, கைலை மலையானை போற்றி போற்றி, நினைத்தாலே முத்து தரும் திருவண்ணாமலையை போற்றி போற்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பிரதோஷம். பிரதோஷம்னா அது யாருக்கு உகந்த நாளுன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். நம்ம சிவபெருமானுக்கு தான். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தா சிவபெருமான் கோயிலுக்கு தான். இதில் இன்னொரு ஸ்பெஷலும் இருக்குது. சிவனும் விஷ்ணுவும் ரெண்டு கோயிலும் சேர்ந்த மாதிரி இந்த ஆலயம் இருக்குது. இன்னைக்கு ஷூட்டிங்கு, அதனால தான் வந்திருக்கோம். பிரதோஷம் அன்னைக்கு ஷூட்டிங் வந்திருக்கு. பெல்லுலாம் கூட அடிக்கிறாங்க பாருங்க. எல்லாம் நல்லா நடக்கணும். பிரதோஷம் முடிஞ்ச அளவுக்கு நந்தி பகவானுக்கு வீட்டில் ஒரு சின்ன பூஜை பண்ணுங்க. நீங்கள் கேட்குற எல்லா செல்வமும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி.
ஆமாங்க, இந்த கோயில்ல தான் நிறைய சீரியல் ஷூட்டிங்ஸ் எடுக்கிறாங்க. இப்போ கூட ஒரு சீரியல் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. கொலு, கொலுனா அழகுன்னு பொருள். அந்த அழகான கொலு தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இன்னும் டைம் ஆக ஆக தான் சீரியல் செட்டு, லைட்டு இதெல்லாம் போடுவாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த கோவிலோட பெரிய குளம்.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வந்து 800 வருஷம் பழமையான சிவன் விஷ்ணு கோயில் பள்ளிக்கரணையில் அமைஞ்சிருக்கு. அந்த குளத்துக்கிட்ட தான் நிற்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பிளாஸ்டிக் கவர் நிறையா இருக்குது. கோயிலுக்கு வர பக்தர்கள்லாம் பொறி போடுறேன்னு சொல்லிட்டு பிளாஸ்டிக் கவரை தூக்கி போட்டுறீங்க.
நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்க வர மக்கள் மக்கா குப்பைகளை அப்படியே போட்டுட்டு போயிடுறாங்க. கோவிலுக்கு வர மக்கள் கோவிலை சுத்தமா வச்சுக்கோங்க. இங்க மக்கள் மார்னிங்ல வாக்கிங் போகவும் ஈவினிங் டைம்ல மீன் பார்க்கவும் வருவாங்க. குளத்தை ஒட்டியே பாத்தீங்கன்னா கங்கை அம்மனுக்கான கோயில் இருக்கு. ஃபைனலி சிவபெருமானோட தரிசனம்.
நிம்மதி வாழ்வினில் நித்தமும் தந்திட சந்நிதி கொண்டாய் போற்றி. ஹரவோம் நம சிவாய.
நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்த 9 படிகள் கொண்ட பிரம்மாண்டமான கொலு கலர்ஃபுல்லா இருக்கு.
வாணி சரஸ்வதியே துர்காதி மகாலட்சுமி, பாவையர் வீட்டினில் பூஜைக்கு அழைத்தோம்.
Neenga Enna Solringa? கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் என்ன மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.